ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னா, கத்திரிக்காய் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த கத்திரிக்காயை வச்சு இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ கலக்கி வச்சிருக்க முட்டை கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், தூளுப்பு. அப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வச்சிருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வச்சிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வச்சிருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ், இந்த மிளகாவை கொரகொரப்பாக அரைச்சி வச்சது. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகத்தூள் வச்சிருக்கேன். இதையெல்லாம் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி வெந்தயக்கீரை பொடி வச்சிருக்கேன். இது நல்லா ஃப்ளேவர் நல்லா இருக்கும், இதை போட்டுக்குவோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சிருக்கேன், சேர்த்துக்குவோம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். முட்டை வேண்டாம்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கிறேன், ரொம்ப சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் இட்லி மாவு பக்குவத்துல இருந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இந்த பக்குவத்துல இருந்தா போதும். இதை ஒரு ஓரமா வச்சுக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயை இப்படி ரவுண்ட் ரவுண்ட் பீஸாவே நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன பீஸா வெட்ட வேண்டாம், ரொம்ப பெருசாவும் வெட்டிடாதீங்க. இந்த நான் வெட்டியிருக்கேன் பாருங்க, இந்த அளவுக்கு வெட்டிக்கோங்க. நான் 3 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். 3 கத்திரிக்காயும் சேர்ந்து 350 ரூபா வந்தது. கத்திரிக்காயை நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சாச்சு, ரவுண்ட் ரவுண்டா. நீளமாக கூட நறுக்கிறனால நறுக்கிக்கலாம். இப்போ இந்த தோல் இருந்துன்னு வைங்களேன், அந்த மாவுல நம்ம முக்கும்போது மாவு ஒட்டாது. நடுவில் ஒட்டும், இந்த ஓரத்துல ஒட்டாது, இந்த ஓரத்துல மட்டும் ஒட்டாது. அதனால இப்படி இந்த தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். எல்லா கத்திரிக்காயும் இதேமாரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த தோலை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இனிமே இந்த கலக்கி வச்சிருக்கோம்ல, அந்த மாவுல ஒன்று ஒன்றா போட்டுக்கிடுவோம். இப்போ போட்டதை நல்லா அப்படி டிப் பண்ணி விட்டுக்கலாம், முக்கி எடுத்துக்கலாம். அப்படியே இதை எடுத்து இங்கே பிரெட் க்ரம்ஸ் வச்சிருக்கேன் பாருங்க. 4 ஸ்லைஸ் பிரெட்டை அரைச்சி மிக்சியில் எடுத்து வச்சிருக்கேன். இதில் போட்டுக்கலாம்.
இதில் போட்டு அப்படியே நல்லா பிரட்டிக்கிடுவோம். ஒவ்வொன்றா பிரட்டி இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி அவ்வளோத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா எடுத்தாச்சு. மாவு இவ்வளவு இது நம்ம கலக்கி வச்சோம்ல அந்த முட்டை கலவை இவ்வளவு மீதி இருக்கு பாருங்க கொஞ்சம். இது கூட நம்ம வெங்காயம் ரவுண்ட் ரவுண்டாக பொரிச்சு சாப்பிடலாம். ஒரு 2 உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் எதுனாலும் போட்டு சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இனிமே இதை நம்ம பொரிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் தீயை மீடியமாக வச்சுட்டு இந்த வச்சிருக்கிறதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கிடுவோம். தீயை ரொம்ப சூடாக வச்சிருந்தோம்னா மேலே இருக்க பிரெட் க்ரம்ஸ்லாம் உடனே மொறு மொறுன்னு ஆயிரும், உள்ள இருக்க கத்திரிக்காய் வேகாது. இப்படியே ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். உடனே திருப்பி விடக்கூடாது. திருப்பி விட்டா அந்த மாவு அவ்வளோ பிரெட் க்ரம்ஸ் அவ்வளோ உதிர்ந்துரும். இப்போ மெதுவாக அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிருச்சு, நல்லா சிவப்பா வந்துருச்சு பாருங்க. இப்போ எடுத்துக்கலாம். அப்படியே அவ்வளோத்தையுமே போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டாவதும் இந்த சட்டியில எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். இது சாயங்காலம் டீ போடுறதுக்குள்ள இதை செஞ்சு முடிச்சிடலாம். இதுவும் அப்படியே வேகட்டும், அடுத்தாப்புல எடுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா மொறு மொறுன்னு எடுத்தாச்சு பாருங்க. கலர் எப்படி சேஞ்ச் ஆகி நல்லா பார்க்க அழகா இருக்கு பாருங்க. இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா அடிக்கடி செஞ்சு கேட்பாங்க வீட்டுல கண்டிப்பா. ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் கட்லெட் எவ்வளவு அருமையா வந்திருக்கு பாருங்க. நான் செஞ்ச இந்த கட்லெட்டை நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. இது பாருங்க எப்படி மொறு மொறுப்பா இருக்கு பாத்தீங்களா? சூடா மொறு மொறுன்னு இருக்கு. சத்தம் கேக்கா? இந்த மாதிரி இருக்கு. சாப்பிடறையும் ரொம்ப அருமையா இருந்து. ஏற்கனவே சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் செஞ்ச இந்த ரெசிபி நீங்களும் வீட்டுல செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.